வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடித்த நாட்டாமை திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம்.
ஐயோ, இந்த ஆளு டீச்சரை வச்சிருக்காண்டோ.
இந்த திரைப்படத்தில் சரத்குமார் சார் இரட்டை வடங்கள் நடிச்சிருப்பாருங்க.
நெல்லு போட்டா நெல்லு முளைச்சுக்கு, சொல்லு போட்டா சொல்லு முளைச்சுக்கு.
ஒண்ணுமே போடாட்டி புல்லு.
ஒரு சரத்குமார் சாருக்கு ஜோடியாக குஷ்பு மேடம் நடிச்சிருப்பாங்க.
ஒரு மைக் அவுட்டு, ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டா?
மற்றொரு சரத்குமார் சாருக்கு ஜோடியாக
மீனா பொண்ணு மீனா பொண்ணு
மீனா மேடம் நடிச்சிருப்பாங்க.
வெளுத்து வந்த சிங்கம் யாரு? அந்த கர்ணனுக்கு.
இந்த திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியே வந்ததுங்க.
கன்ஃபார்ம்டுங்க.
இன்றைய கணக்குப்படி பார்த்தா சரியாக 31 வருடங்கள் ஆகுறதுங்க. 31 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும்? இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய நேரடி காட்சி, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட பேரே பார்த்திங்கன்னா Spot2travel வச்சுருக்கோம். அதாவது ஸ்பாட்டுன்னா அந்த இடம், ட்ராவல்னா உங்களை நேரடியாக நான் அங்கேயே கூட்டு போய் காமிக்கிற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? அதற்காக தான் நம்ம சேனலுக்கு நம்ம Spot2travel பேர் வச்சுருக்கோம். இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை நாமே நேரடியாக சென்று பதிவு செய்து திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
My teacher இந்த பித்த நிறைய பார்த்து பெரியவர்னு சொல்லிட்டாங்களே.
இந்த திரைப்படத்தில் ஒரு சிலம்பு போட்டி ஒன்று வருங்க. அந்த சிலம்பு போட்டி ஒரு சண்டையாக மாறிடுங்க. இந்த சண்டை காட்சி எங்கே எடுத்தாங்க என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சென்னையினுடைய சர்வதேச விமான நிலையங்க மீனம்பாக்கம் இடத்துல இருக்குங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விமான நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியும். இந்த மலைக்கு பேர் தான் திரிசூல மலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மலையினுடைய பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோயிலில் தான் இந்த திரைப்படத்தினுடைய இந்த நான் சொல்லக்கூடிய முக்கியமான சண்டை காட்சியை இந்த இடத்துல தாங்க பதிவு செஞ்சுருப்பாங்க. முதல் கட்ட காட்சியில் அந்த சிலைக்கு மேலேருந்து அப்படியே கேமரா கீழே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சிலைக்கு பக்கத்தில் பொதுமக்கள் கைத்தட்டுற மாதிரி அப்படியே கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே மேடையில் இருக்கக்கூடிய சரத்குமார் சார் காமிச்சிருப்பாங்க. நாட்டாம சரத்குமார் சார் சார்பில் கண்ணன் கண்ணன் சார் இறங்கி சிலம்பு சண்டை போடுற மாதிரி காட்சிகள் வருங்க. அடுத்ததாக ஒரு வில்லன் உள்ளே இறங்குற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
அவர் சிலம்பு போட்டியை சண்டையாக மாற்றிடுவாருங்க. சண்டை தாறுமாறாக நடக்குங்க. கனகன சார் அடிச்சு போட்ட வெளில நாடாம தரக்கமாக பேசுவாருங்க.
இந்த ஊருக்கு நாட்டாம வேற போங்கடா பொட்ட பசங்களா.
உடனே நம்ம நாட்டாமையாக இருக்கக்கூடிய சரத்குமார் சார் பசுபதியும் கூப்பிட்ற மாதிரி காட்சி வருங்க. உடனே சரத்குமார் சார் பறந்து வந்து ஒரு கம்பை பிடிப்பாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அந்த கோயில் நல்லா காமிச்சிருப்பாங்க, அந்த சிலையும் காமிச்சிருப்பாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ ஒப்பிட்டு தான் காட்டுவாங்க. அப்படி இல்லாமல் வீடியோவே போட மாட்டோம்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இந்த கோயிலில் 31 வருடங்களில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டதுங்க. இருந்தாலும் நம்ம காட்சிகளை ஒப்பிட வேண்டும் என்பதற்காக ஒரு சில சூழல்கள் இங்கே விட்டுருக்கு, மிச்சம் மீதி இருக்குது பார்த்தீங்களா. அந்த சூழல்களில் தான் நம்ம ஒப்பிட்டு காட்ட போயிருக்கோம் உங்களுக்கு. இந்த முதற்கட்ட காட்சியில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் சாரும் வில்லனும் சண்டை போடுற காட்சியில் எகிரி விழுவாங்க. அப்போ அந்த மண்டபம் பாருங்க, இந்த மண்டபத்தோடைய மேல் பகுதி மாறி போச்சு. ஆனால் அந்த மண்டபத்தோடைய அந்த தூண், இந்த டீ வடியில் வரக்கூடிய இந்த ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க பாருங்க, இந்த தூண். இந்த தூண் இன்னும் அப்படியே இருக்குங்க. அந்த காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க பாருங்கள். மற்றொரு காட்சியில் சுற்றிலும் பனை மரங்கள் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மரங்கள்லாம் இப்போ இல்லாத போயிடுச்சுங்க. ஒரு சில மரங்கள் மட்டும் அதில் தப்பித்தறி இருக்குங்க. அந்த மரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சண்டை காட்சி சரியாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாருங்க, அந்த மண்டபம் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இந்த சிலையும் இந்த கோயிலுடைய மண்டபத்தையும் ஒன்றாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள். மற்றொரு காட்சியில் சரத்குமார் சார் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியுங்க. அந்த மலை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டு பின்பக்கம் தெரியும் ஒரு பச்சை பச்சை ரெண்டு, அதுதாங்க மலை. அது இந்த வீடுலாம் கட்டினதால அந்த மலை மறைஞ்சு போச்சுங்க. நாட்டாமை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான காட்சிகள் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றி இருக்க கிராமங்கள் தான் எடுத்திருப்பாங்க.
நாட்டாம தம்பி 40 யானை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம்டா. 4 பேர்
குறிப்பாக நம்ம சரத்குமார் சார் தீர்ப்பு சொல்லக்கூடிய கோவில், விஜயகுமார் சார் தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு கோவில், நம்ம மனோரமா மேடம் மயங்கி விடக்கூடிய ஒரு கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தை கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றி தான் இருக்கும். அது பற்றிய வீடியோக்கள் நம்ம என்ன போட்டிருக்கோம். ஆனால் இந்த திரைப்படத்துடைய ஒரு காட்சியை சென்னைக்கு அருகில் எடுத்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த கோயில் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இதை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சேங்க. அதான் இப்போ பதிவு செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக வெளியிடுறாங்க.
பார்த்து பயப்படுற கோலை இல்ல. அடா.
இந்த சண்டை காட்சியினுடைய கடைசி பகுதியில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பால் அடித்து அந்த ஒரு தட்டில் இருக்கிற மாலை போய் சரத்குமார் சார் தோலில் விழுங்க. அந்த காட்சி இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சரத்குமார் சார் கழுத்தில் அந்த மாலை விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா கம்பெடுத்து வந்த சிங்கம் யாருன்னு ஒரு பாட்டு வருங்க. அந்த பாட்டு கூட பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த சண்டை காட்சியை மட்டும் இங்கே எடுத்துகிட்டு அந்த பாடல் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொண்டத்து காளியம்மன் கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
ஜிம் தலக்கு ஜிம் தலக்கு ஜிம்மாலே ஜிம் தலக்கு ஜிம்.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.